Thaiyiddy விகாரைக்கு எதிராக இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட மத தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி திச விகாரைக்காக சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விகாரைக்கு முன்பாக இன்று இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு எதிராக போலீசார் நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றுள்ளதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட 29 பேர் போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாதென பெயர் குறிப்பிட்டு தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது.
நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்கிறோம், கௌரவ நீதிமன்றத்தில் தீர்ப்பை மதிக்கிறோம். ஆனால் போலீசார் இங்கே ஜனநாயகத்தை
எந்த கடமை என்ன மாதிரி செய்யணும்னு நீங்க சொல்லுங்க.
அப்ப நீங்கள் 34 மெம்பரும் வந்திருக்கிறோம். வேணுமாண்டா 34 மெம்பர் ஐடியா பார்த்து.
இந்நிலையில் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட வேளையில் விகாரையை அண்மித்த சூழலில் கலகம் அடக்கும் போலீசார் உட்பட பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டு அப்பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. இது ஓர் அமைதி வழியான போராட்டம். இங்கு எந்த விதத்திலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கப்படவில்லை. விகாரைக்குள் போராட்டக்காரர்கள் செல்லவோ விகாரைக்கு சேதம் விளைவிக்கவோ இல்லை. அவ்வாறு இருக்கையில் விகாரைக்கு செல்லும் வீதியை நீங்கள் எவ்வாறு அடாத்தாக மறித்து வைக்க முடியும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசாருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வலிகிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசா நிரோஷ், சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
ஹலோ ஹலோ ஹலோ. ஓ என்னடா பக்கம் நடிக்க இப்போ 3 பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் தள்ளி வச்சுனாங்க. வீரஞ்சுவாமியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே. பிரதேச உறுப்பினர் 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இந்நிலையில் தையிட்டி விகாரைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட போது கைது செய்யப்பட்ட 5 நபர்களும் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் நாளைய தினம் இருநாள் உத்தியோகபூர்வமான விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது முதலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் முக்கியமான சந்திப்புகளில் ஈடுபடவுள்ளார். அதனைத் தொடர்ந்து வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் சில முக்கிய அமைச்சர்களை சந்திக்க உள்ளதோடு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சியையும் சந்திக்க உள்ளார். அதே நேரம் மலையக தலைவர்களை தனியாக சந்திப்பதற்கு ஏற்பாடாகியுள்ளதாக தெரிவிக்கப்படும் அதேவேளை நாளை மறுதினம் தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்த 6 தலைவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை விடவும் பொதுஜன பெரமுனவின் தலைவர்களையும் ஏனைய பெரும்பான்மை கட்சியின் சில தலைவர்களையும் சந்திக்க உள்ளதோடு முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டவர்களுடனும் சந்திப்புகள் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவானது இலங்கையில் டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரனர்த்தங்களுக்கு சாகர் பந்து திட்டத்தின் கீழாக உடனடியாக மீட்பு குழு, நிவாரணங்கள், பாதை மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்நிலையில் இலங்கையின் மீள்கட்டுமானங்களுக்கான மேலதிக உதவி திட்டங்கள் உட்பட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த விஜயத்தின் போது அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே நேரம் திடீர் ஏற்பாட்டில் இலங்கைக்கு வருகை தரும் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தன்னுடைய நெருக்கடியான சந்திப்பு நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைவாக போதுமான நேர ஒதுக்கீடு காணப்படும் பட்சத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிடுவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே சீனாவின் உயர்மட்ட குழு ஒன்று நாளைய தினம் நாட்டுக்கு வருகை தரவுள்ளது. குறித்த குழுவானது நாளை மறுதினம் கொழும்பு ஷங்ரிலா ஹோட்டலில் நடைபெறும் 20வது சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் 4வது முழுமையான அமர்வு குறித்த விளக்க உரையை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. முன்னதாக கடந்த வாரம் சீனாவின் தேசிய மக்கள் காங்கிரஸ் நிலைக்குழுவின் உப தலைவர் வாங் டாங் மிங் தலைமையிலான சீன மக்கள் குடியரசின் உயர்மட்ட தூதுக்குழுவினர் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தனர். இந்நிலையில் நாளைய தினம் வருகை தரும் சீன உயர்மட்ட குழுவில் சீனாவின் தேசிய மக்கள் காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஷஜாவோ லெஜி தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் பங்கேற்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
குறித்த குழுவினரின் பங்கேற்புடன் 20வது சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் 4வது முழுமையான அமர்வு குறித்த விளக்க உரை இலங்கையின் அரசியல் தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட முக்கிய தரப்பினருக்கு வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நிவாரண நிதி மற்றும் வங்கிக் கடன்களை பெற்றுக்கொள்ளும் போது மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ඒ බදු මුදල් තමයි මේ නැවත බෙදා හරින්නේ. ඒක රජයේ වැදගත් කාර්යභාරයක්. රජයක වගකීමක් තමයි මේ වගේ අවස්ථාවකදී අවශ්‍ය අවස්ථාවට උදව් කරන එක, රජයෙන් දෙන එක නොමිලේ දෙන එක. මේ නොමිලේ දෙන නිසා දෙන ඔක්කොම පුළුවන් උපරිම ගන්න කියලා පුරුද්දක් අපි දැකලා තියෙනවා අපේ රටේ. තමන්ට අවශ්‍ය නැත්නම් ඒක ඕනට වැඩිය දෙන නිසා ගන්න හොඳ නෑ.
அனர்த்த நிலைமையின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்காக அரசாங்கம் பாரிய நிதியை ஒதுக்கியுள்ளது. எனவே பிரஜைகள் என்ற ரீதியில் தமக்கு தேவையான அளவை மாத்திரம் பெற்றுக்கொள்ளும் பொறுப்பு அனைத்து தரப்பினரிடமும் காணப்பட வேண்டும். இதன் மூலம் தேவையுள்ள ஏனைய தரப்பினருக்கு முறையான முகாமைத்துவத்தின் கீழ் அந்த நிதியை வழங்கும் ஆற்றல் அரசாங்கத்திற்கு கிடைக்கும். அத்துடன் பெற்றுக்கொள்ளும் நிவாரண நிதியை சரியான முகாமைத்துவத்துடன் பயன்படுத்த வேண்டும். கடந்த காலங்களில் பொருளாதார நெருக்கடி காரணமாக சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைந்த போது அத்துறையினருக்கு நிவாரண கடன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட மற்றும் பாதிக்கப்படாத தரப்பினர் என இரு சாராரும் தேவைக்கு அதிகமாக கடன்களை பெற்றனர். பின்னர் அக்கடனை திருப்பி செலுத்த முடியாமல் அந்த வணிகங்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்ததை ஆளுநர் நினைவு கூர்ந்தார். எனவே வழங்கப்படும் நிவாரண கடன்களை கூட தமது வணிகத்திற்கு தேவையான அளவு மாத்திரம் பெற்றுக்கொள்வதன் மூலம் கடன் நெருக்கடிக்கு ஆளாகாமல் இருக்கலாம் என சுட்டிக்காட்டிய அவர், மக்களின் வாழ்க்கையையும் தொழிலையும் மீட்டெடுக்க அரசாங்கம் வழங்கும் பணத்தை முறையாக பயன்படுத்துவது அனைவரின் பொறுப்பாகும் என தெரிவித்தார்.
දැන් රටක් විදියටත් අපි අවුරුදු 20ක් 30ක් තිස්සේ ඕනට වැඩිය ණය අරගෙන අරගෙන අපි ණය අර්බුදයට ගිහිල්ලා මේ ලොකු ආර්ථික අර්බුදයකට පත් වුණා. ගෙවන්න බැරි ආකාරයෙන් ණය ගත්තොත් අනිවාර්යයෙන්ම අමාරුවට වැටෙනවා. ණය ගන්න ගියාම ණය දෙනවා කිව්වහම ණය ගිවිසුමේ තියෙන පොඩි අකුරු වලින් තියෙන කොහොමද කියවන්නේ? ඒක තමයි තියෙන්නේ පොලි අනුපාතය වැඩුණොත් වැඩි කරනවා. ගෙව්වේ නැත්නම් දඩ පොලියක් වැටෙනවා. ඒ ඔක්කොම තියෙන අර පොඩි අකුරු. ගඟක් අයිනක, වැවක් අයිනක, මුහුද අයිනක තමන් හදනවා නම් අවදානම අරගෙන නාය යන තැනක නාය යන තැන නැවත ගිහිල්ලා පදිංචි වෙනවා නම්, ගෙයක් හදනවා නම්, කර්මාන්තයක් කරනවා නම් ඒකට රක්ෂණය දෙන්නේ නැත්නම් පාඩු වුණොත් තමන්ගේ පාඩුව ගන්න බලාගෙන ඕන කරන්නේ. පාඩු වුණාට පස්සේ ආණ්ඩුවෙන් ගෙවන්න හරි බැංකුවෙන් ගෙවන්න හරි කියලා බලාපොරොත්තු වෙන්න හොඳ නෑ. අනවශ්‍ය නම් ඒ ණය බර වැඩි කරගන්න එපා. නොමිලේ දෙන කියලා දෙන රජයෙන් දෙන සහනය වුණත් අවශ්‍ය නම් ගන්න. අනවශ්‍ය නම් ඒක ඉතුරු කරලා තියන්න වෙන කාට හරි ඒක.
இலங்கையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் வழிபாட்டு தலங்களுக்காக விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக பெருமளவான மேலதிக போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்தார்.
The Sri Lanka Police have made the special security arrangements in order to see that all religious or worship places are to be taken care of. And the Inspector General of Police has initiated, or rather implemented, many directives to all senior DIGs and the DIGs of the country to see that a very peaceful situation or rather environment to be taken place during this festival season.
பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் பல்வேறு மத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்காக சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்களும் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் ஈடுபடுத்தப்படுவார்கள். இந்த நிலையில் அனைத்து தலைமை போலீஸ் பரிசோதகர்கள் மற்றும் நிலைய பொறுப்பதிகாரிகள் அந்தந்த போலீஸ் பிரிவில் உள்ள அனைத்து மத தலங்களின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளனர். இதையடுத்தே அனைத்து மத நிகழ்ச்சிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் மற்றும் மத வழிபாடுகளில் ஈடுபடும் பொதுமக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்களும் இது குறித்து அவதானமாக இருந்து ஏதேனும் ஒரு சந்தேகத்திற்குரிய நபர், குழு அல்லது பொருட்கள் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் அருகிலுள்ள போலீஸ் உத்தியோகத்திற்கு அறிவிக்க முடியும். இந்த அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் முப்படையினரையும் இணைத்துக் கொண்டு இத்திட்டம் பாதுகாப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு அருகில் சிவில் உடையில் பல போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் மட்டும் 2500க்கும் மேற்பட்ட மேலதிக போலீஸ் உத்தியோகத்தர்கள் இத்திட்டத்திற்கு பங்களிப்பு வழங்குகின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார்.
So in this context, we, the Sri Lanka Police, request, or rather invite the public to be more cautious, and also if you come across any suspicious vehicle, any suspicious personalities, or any suspicious belonging, you may inform the nearest police officer who is surrounded within the area. And also, the Sri Lanka Police have deployed more than 2,500 police personnel to see that peace and harmony will be taken place during this festival season. And also, some of the officers will be in civil attire, and also intelligence officers also will be around you during this festival season. I thank you.